அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ரமலானுடைய மாதத்தில் நடைபெறுகின்ற ஏராளமான நன்மையான காரியங்களுக்கு இடையில் மார்க்கத்தில் சொல்லப்படாத பல்வேறான புதுமைகளும் அந்த மாதத்திலே மக்களிடத்தில் நன்மை என்ற பெயரில் செய்யப்பட்டு வருகின்றது. அந்த காரியங்களில் ஒன்று, சஹருடைய நேரத்தில் சஹர் வைக்கின்ற பொழுது நிய்யத்து வைக்க வேண்டும் என்று ஒரு நிய்யத்திற்கான ஒரு வாசகத்தை சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த நிய்யத்தை சொல்லாமல் விட்டுவிட்டால் அன்னைக்கு நோன்பே இல்லை, நோன்பு வைக்காமல் போயிட்டாங்கிற அளவிற்கு குற்றமாகவெல்லாம் பார்க்கப்பட்டது. ஒரு பிள்ளை சாப்பிட்டுட்டு தூங்குனா அதை எழுப்பியாவது இந்த இந்த துவாவை சொல்லிட்டு தான் தூங்கணும் அப்படின்னு என்ன செய்வாங்க, ரொம்பவும் போட்டு உழுக்குவாங்க. அந்த துவா என்ன? நவைத்து சௌமைதீன் அன்னதாயின், இந்த வருடத்தின் ரமலானுடைய மாதத்தின் நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நீயத்து செய்கிறேன்னு சொல்லி ஒரு துவா என்ன செய்வாங்க, சொல்லி கொடுப்பாங்க. இந்த துவா என்பது நோன்பு வைக்கக்கூடியவர்கள் இந்த துவாவை சொன்னால்தான் நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று கேட்டால், இப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லலை. நோன்பு என்பதற்கு நிய்யத்து என்பது அவசியமா? நிய்யத் என்பதை ஒரு வார்த்தையின் அடிப்படையில் தான் சொல்ல வேண்டுமா என்று கேட்டால், ஒரு வார்த்தையை அல்லாஹுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கல. எல்லா அமல்களுக்குமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிய்யத் என்பதை எப்படி சொன்னார்கள் என்றால், அந்த செயலை நாம் செய்யக்கூடிய வகையை, அந்த செயலை எந்த வணக்கத்தை நாம் செய்ய போகின்றோமோ அதை மனதில் எண்ணுவதனால தான் அந்த செயலை செய்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். அதுதான் நிய்யத் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இன்னமல் அமாலு பின்னியா, எண்ணங்களை பொறுத்து தான் செயல்கள் அமைகிறது என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒருவர் சகருடைய நேரத்தில் எழுந்திருக்கிறார்னா எதற்காண்டி எழுந்திருக்கிறாரு? ஏனைய நாட்கள்ல மற்ற நாட்கள்ல சகருடைய நேரங்களில் எழுந்திருத்து சாப்பிடுகின்ற வழக்கம் அவரிடத்தில் இருக்குமா? இருக்காது. சகருடைய நேரத்தில் ஒருவர் எந்திரிக்கிறாருனால எதுக்காண்டி எந்திரிக்கிறாரு? இன்னைக்கு நோன்பு வைக்கணும், நாளை நோன்பு நோக்க வேண்டும், நோன்பு நோற்பதற்காண்டி நான் சாப்பிட போறேன் என்ற எண்ணத்தில் தான் அவர் அந்த நேரத்தில் எழக்கூடியவராக இருக்கிறார். அப்ப அந்த சிந்தனையோடு எழுந்திருக்கும் பொழுது அதற்கென்று ஒரு வாசகத்தை சொல்லிதான் அந்த நோன்பு நோக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தில் சொல்லப்படாத ஒரு வழிமுறை. அது ஒரு பிதாத்து என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று சகர்ல சிலர்கள் விடி சகர் என்று செய்வார்கள். விடி சகர் செய்வாங்க தெரியுமா? விடி சகர்னா என்ன? சோறு சாப்பிடாம சகர் வைக்காம தூங்கிடுவாங்க. சகருடைய நேரம் அஞ்சு மணியா இருக்கும். திடீர்னு எந்திரிச்சு பார்த்தா சகருடைய நேரம் முடிஞ்சு போயிடும். உடனே என்ன செய்வாங்க? ஒரு கிளாஸ் பால் மட்டும் குடிச்சுக்கிறேன் ஒரு கிளாஸு தண்ணி மட்டும் குடிச்சுக்கிறேன், ஒரு கிளாஸு கொஞ்சமா ஏதாவது டிஃபனை மட்டும் லைட்டா சாப்பிட்டுக்கிறேன் என்று சொல்லி சஹருடைய நேரத்தை முடிந்ததற்கு பிறகும் குறைவான உணவு. சில பேர் ஏழு மணிக்கு எந்திரிச்சிருப்பாங்க, சில பேர் எட்டு மணிக்கு தூங்கி எந்திரிப்பாங்க. எந்திரிச்சவங்க கூட விடிசகர் என்ற பெயர்ல உணவை சாப்பிட்டு நோன்பை வைப்பார்கள், அப்படியே தொடர்ச்சியா செய்வாங்க. இப்ப இது மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா என்று கேட்டால் இந்த விடிசகர் என்பது இஸ்லாத்தில் சொல்லப்படாத ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தசஹரு, நீங்கள் சஹரு செய்யுங்கள், ஃபஇன்ன ஃபி சஹுர பரக்கத்தனும், யாரு சஹருடைய நேரத்துல அந்த நோன்பு உணவை உண்ணுகிறார்களோ அதுல பரக்கத்து இருக்கு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப விடிசகர் என்பது மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. அப்ப